ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை சதுர்த்தசி. அதன் பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை மிருகசிரிஷம், பின்பு திருவாதிரை நட்சத்திர நாம யோகம். பிற்பகல் ஒரு மணி பதினான்கு நிமிடம் வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் மாலை ஆறு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பின்பு பத்திரை கரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலேருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது, அதாவது நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. வாரசூல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை விசாகம், அதன் பின்பு அனுஷ நட்சத்திரம் சந்திராஷ்டிரமம் ஆரம்பமாகும். அது வரைக்கும் துளாராசிக்கு சந்திராஷ்டிரமம் இருக்கும். சரி, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு மகாலட்சுமி வழிபாடு. அதுவும் இன்னைக்கு மாலை வேளையிலேயே பௌர்ணமி வந்துடுது. அப்போ அந்த பௌர்ணமிக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துடுவோம். வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி வழிபாடு தான். இந்த மகாலட்சுமி வழிபாடு நிறைய பேருக்கு எப்படி செய்யணும்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் பௌர்ணமி அன்று நம்ம வந்து பணம் வசியம் உண்டாக என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் செவ்வாயும் புதனும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். கும்பத்தில் ராகு பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் சனி பகவான், rishabam த்தில் சந்திர பகவான், midhunam த்தில் குரு பகவான், அதே போல் சிம்மத்தில் கேது பகவான் இணைந்திருக்கிறார்கள். சரி, இப்பொழுது பணம் வசியம் உண்டாக இன்றைக்கி பௌர்ணமி மாலை வேளையிலே வந்துடுது. இன்றைக்கி கிரிவலம் சென்று வரலாம்.
கிரிவலம் அப்படின்னும்போது திருவண்ணாமலையிலையும் கிரிவலம் செய்யலாம். அதே மாதிரி திருக்கழுக்குன்றம் மலை சார்ந்த இடங்கள் எங்கிருந்தாலும் கிரிவலம் வரலாம். இங்கே தான் போய் கிரிவலம் வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சிவன் கோவிலாக இருந்தாலும் பெருமாள் கோவிலாக இருந்தாலும் மலை சார்ந்த இடத்தில் தெய்வங்கள் எது இருக்கிறதோ அங்கு கிரிவலம் வரலாம். நீங்கள் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு வந்தாதான் நன்மை அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அந்த எண்ணத்தை வச்சுருக்காங்க, அப்படிலாம் இல்லை. இப்போ திருவண்ணாமலை வர முடியாதவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஊரில் இருக்கின்ற மலை சார்ந்த இடத்துல எந்த தெய்வங்கள் இருக்கோ அதை சுற்றி வரலாம், சரிங்களா? அதே மாதிரி திருக்கழுக்குன்றத்துலேயும் பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி எல்லா கோவில்களும் இருக்குது, நிறைய சிவன் இருக்குது. திருவண்ணாமலையில் சுற்றி வரும்போது எப்படி வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கோ அதே போல் தான் அங்கேயும் இருக்குது, சுற்றி வரலாம். அதே போல் திருநீர்மலை இதெல்லாம் சுற்றி வரலாம். அதெல்லாம் ஒன்றும் தவறே கிடையாது. இங்கே தான் சென்று வரணும்னு நினைக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா கிட்ட இருக்கிறவங்க போகலாம், ரொம்ப தூரத்தில் இருந்து வரவங்க வர முடியுமா? அதனால் அங்கே இருக்கின்ற மலை சார்ந்த கோவிலை சுற்றி வாங்க, சரிங்களா? சரி, இன்றைக்கி பௌர்ணமி மாலை வேளையிலேயே பிறக்குது இல்லையா? வெள்ளிக்கிழமை பௌர்ணமியும் இணைந்து வருவதனால இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு பணம் வசியம் உண்டாக ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு சொன்னால், மாலையில் நம்ம வந்து சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இல்லைங்களா, சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இதை செஞ்சு பாருங்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இதுக்கு அதீதமான பலன் எனக்கே கிடச்சிது. நான் முந்திலாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். இப்போ ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால உட்கார முடியல, கொஞ்ச நேரம் உட்காந்து தான் எழுந்திருக்கிறேன். அதனால் இன்றைக்கி மாலை வேளையில் என்ன பண்ணுங்க, இருபத்தி ஏழு தீபம் நீங்கள் ஏற்றுங்க, தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்குலேயே ஏற்றுங்க. அப்படி இல்லை அகல் விளக்கு வாங்க முடியல, குத்து விளக்கு ரெண்டு குத்து விளக்கு பத்து தீபம் வந்துடும் இல்லைங்களா? நாலு குத்து விளக்கு இருபது தீபம் வந்துடும். அதே போல் மற்ற ஏழு தீபம் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு உட்காந்து வெத்தலை பாக்கு பழம் அதை வைக்கலாம், இல்லைன்னா பாயசம் செஞ்சு வைக்கலாம். இன்றைக்கி வழிபாடுன்ற நிறைய இருக்குது, லக்ஷ்மி நாராயண வழிபாடு இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு தனித்துவம் உண்டு. எப்படின்னா பண வரவு, கண்டிப்பாக பண வரவு இருக்கும். அதை ஏற்றி வச்சுட்டு பைரவரை ம லக்ஷ்மி பைரவரை சொர்ணாகர்ஷ்ண பைரவரை இன்றைக்கி மனசார நினச்சி இந்த தீபத்தை ஏற்றிட்டு இரவு எட்டு மணிக்கு கூட செய்யலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? வேலைக்கு போயிட்டு வந்து கூட இதை செய்யலாம். நீங்கள் செஞ்சுட்டு தான் ஐயோ நம்ம செய்ய முடியலையே இந்த மாதிரி வந்துருச்சேன்னு நினைக்காதீங்க. நைட்டு பத்து மணிக்கு கூட செய்யலாம். ஏன்னா பைரவர் வழிபாடு இரவு நேரத்தில் செஞ்சால் மிக சிறப்பு. ஏற்றி வச்சுட்டு தனம் தரும் அப்படின்ற ஒரு பதிகம் இருக்குது. அந்த பதிகத்தை பதினெட்டு முறை படிங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து பௌர்ணமி வர்றது ரொம்ப சிறப்பு. மாலை வேளையில் வந்தாலும் அது சிறப்பு தான். இன்றைக்கி மூன்று அம்மனை தரிசனம் கூட செய்யலாம். இன்றைக்கி காலையிலேருந்து போயிட்டு இரவு நேரத்தில் இங்கே திருமுல்லை வாயிலில் இருக்கிற அம்மனையும் பார்க்கலாம். அது செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, கஷ்டப்படுத்தி எதையும் செய்ய வேண்டாம். ஆனால் இந்த வழிபாடு மட்டும் இன்றைக்கி செய்யும்போது உங்களுக்கு பணம் வசியம் ஏற்படும். பணத்துக்கு எந்த தடையும் இல்லாமல் பண வரவு இன்றைக்கி ஏற்படும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோட பௌர்ணமி இருக்கிறதுனால சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி உங்களால் இயன்ற ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து இன்றைக்கி செய்தால் நிச்சயமாக இன்றைக்கி எல்லா விதத்திலும் நன்மைகள் இன்றைக்கி ஏற்படும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்களால் செயல்களில் சில மாற்றங்கள் ஏற்பட, தன வரவுகள் தாராளமாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, வீட்டிற்கு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அரசு துறைகளில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய முதலீட்டில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதைகள் கூடும். இன்றைய நாள் உங்களுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திர தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வராகி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும். புதிய அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. வருமான வாய்ப்புகள் கூடும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. மனசில் ஒரு விதமான குழப்பங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. இன்றைக்கி சாந்தமாக எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்கார உதவிகரம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர புதிய அறிமுகம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி தாயின் உறவினர்களால் சில தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. அரசு காரியத்தில் சிந்தித்து செயல்படுங்கள். கடன் செயல்களில் நீங்கள் மறைமுகமான எதிர்ப்புகளால் ஒரு சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பெரியவர்களிடம் நல்ல மதிப்புகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. தந்தையால் அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. ஒரு விதமான படபடப்பு வந்து உங்களுக்கு அது செல்லுகின்ற ஒரு தன்மை இருக்குது. வியாபாரத்தில் புதிய தொடர்புகள்லாம் கிடைக்கும். இன்றைக்கி சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பிள்ளைகளுடைய ஒரு சில விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. படிப்பு, அதேமாதிரி திருமணம் என்ற ஒரு விஷயத்துலலாம் கவனத்தை செலுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் சிந்தித்து செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கூடும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்னும் போது இன்றைக்கி இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வம், அந்த குலதெய்வத்துக்கு ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு இன்றைக்கி செய்யுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். வருமானங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலே மேன்மை இருக்கும். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். சக ஊழியர்களால் சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்பட்டு வந்து நீங்கும். அதே மாதிரி ஒரு ரகசியமான சில முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. வியாபாரத்தில் உழைப்புகள்லாம் அதிகரிக்கும். அதன் மூலம் சுகம் ஏற்படுகின்ற ஒரு தருணம், வெற்றி கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற வாதங்கள் எல்லாம் இன்னைக்கு விலகும். பூசம் நட்சத்திர கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் உழைப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வ வழிபாட்டு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். மகிழ்ச்சி இன்னைக்கு பெருகும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதைகள்லாம் கூடும். தொழிலில் மேன்மை ஏற்படும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த, வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்க, உயர் அதிகாரிகளிடத்தில் முக்கியத்துவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். சமூக பணிகளில் மேன்மை அதிகரிக்க, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்குது. பூரம் நட்சத்திர சந்திப்புகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணனை இன்றைக்கி வழிபாடு செய்யுங்க. அது லக்ஷ்மி நாராயண பூஜை நடக்கும், அங்கே கலந்துக்கிட்டால் கூட நன்மை. இன்றைக்கி இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சமூக நிகழ்வுகளால் மனித மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்குது. மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். சில பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு தருணம். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி சில வேலையில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மையும் இன்றைக்கி இருக்கும். ஒரு புதிய அனுபவத்தை இன்றைக்கி கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் தொழிலில் மாற்றம் கொடுக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அஸ்தம் நட்சத்திர ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே புரிதல் தேவை. ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த வேலையெல்லாம் முடிகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்குது. அதே போல் உறவினர்கள் வழியில் அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இன்றைக்கி இருக்குது. அதே சமயத்தில் இன்றைக்கி பயணங்கள் கைகூடி வருகின்ற ஒரு வாய்ப்பு, வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்கள்லாம் ஏற்படும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் விலகுகின்ற ஒரு தருணம் இருக்குது பதினோரு மணிக்கு மேலே. அதே போல் வேலையில் ஒரு திருப்தி இன்றைக்கி கிடைக்கும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். இன்றைக்கி எதை செய்தாலும் நம்பிக்கை, தன்னம்பிக்கை இரண்டும் இன்றைக்கி தேவையான ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இன்றைக்கி ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் புரிதல்லாம் இன்றைக்கி தேவை. சுவாதி நட்சத்திர பயணங்களால் சாதகமாக அமையும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனமாக இருந்தால் உற்சாகம் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. கிரிவலம் சென்று வாருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் தாமதமாக கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, பத்து மணிக்கு மேலே சந்திரன் மிதுனத்துக்கு வந்துடுறாரு. அப்போது விருச்சிக ராசிக்கு அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுகள், விதண்டாவாத பேச்சுகளெல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உடலில் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயத்தில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். எல்லோரிடத்திலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியத்தையும் இன்றைக்கி பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் இன்றைக்கி மூன்றாம் எண்ணை பயன்படுத்துங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காக அனுசரித்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனத்தை இன்றைக்கி செலுத்தணும். அதேமாதிரி கேட்டை நட்சத்திர விரயங்கள் ஏற்படும். இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் இன்றைக்கி பௌர்ணமி விரதம் இருந்து விநாயகப் பெருமானுக்கு அருகம்பில் சாற்றி வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் சிவபெருமான் வழிபாட்டையும் இன்றைக்கி செய்யுங்க. சந்திராசிரமெல்லாம் சாரி இந்த சந்திராசிரமும் சரி, அதே சமயத்தில் எல்லா விதமான சங்கடங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைக்கி ஏற்படும். அதனால் அதை செய்யுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. பிள்ளைகளால் இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமண பேச்சு வார்த்தைகளெல்லாம் பேசலாம். மார்கழி மாதத்தில் பேசக்கூடாதுன்ற ஒரு விதி விலக்கெல்லாம் கிடையாது. பேசலாம், செய்யலாம். திருமணம் தான் செய்யக்கூடாது. கஷ்டமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சிறு தூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடி வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க. வியாபாரத்தில் புதிய அறிமுகங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. தவறிப்போன சில பொருட்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். போட்டித் தேர்வுகள்லாம் சாதகமாக அமைகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாய்மாமன் வழியிலும் விட்டு கொடுத்து சென்றால் மிக சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம்லாம் இன்றைக்கி கிடைக்கும். பூராடம் நட்சத்திர அறிமுகங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது.
இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு இன்னைக்கு செய்யுங்க. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள்லாம் கிரிவலம் சென்று வாருங்க. எங்கே உங்களுக்கு இஷ்டமாக இருக்கோ அங்கே சென்று வரலாம். இங்கே தான் போங்க நான் சொல்ல மாட்டேன். சென்று வந்தால் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தனவரவு நன்றாக இருக்க. உறவினர்களோட சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வந்து இன்னைக்கு போகின்ற ஒரு தன்மை இருக்குது. வெளிவட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். முயற்சிக்கு ஏற்ப வேலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு தருணம். வருவாயும் நன்றாக தான் இருக்கும். செலவுகள் கூடும். பங்குதாரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் ஆதாயம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். தந்தையிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே மாதிரி மனைவி வழியில் திடீர் அதிர்ஷ்டங்கள், சுகபோகங்கள் கிடைக்கின்ற ஒரு தன்மையும் இருக்குது. இன்றைய தினம் நட்பு வட்டாரம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்த. உத்திராடம் நட்சத்திரம் புதிய அனுபவம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கு. இன்றைக்கி வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. அதே சமயத்தில் அம்பிகை வழிபாடு இன்னைக்கு செய்வது மிக சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதரவான காரியங்கள்லாம் இன்னைக்கு நடைபெறுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வாக்குவாதங்களை குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டில் சனி இருந்தாலே தேவையற்ற வாக்குவாதம், தேவையற்ற ஒரு வார்த்தைகள்லாம் வரும். அதனால் கவனமாக இன்றைக்கி இருங்க. அதே ஏன்னா குரு பார்வை இருந்தால் அது உங்களுக்கு நன்மை நடந்துடும். என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா குரு பார்வை இல்லை, அதனால் கவனமாக இருங்க. வித்தியாசமான கற்பனைகளை அதிகரித்து கொள்ளாதீர்கள். கலைத்துறையில் மேன்மை ஏற்படும். உயர் அதிகாரிகள் குறித்த புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனைகள், சங்கடங்கள், உங்களுக்கு வரவேண்டிய அதில் இருக்கின்ற பங்குகள் அதையெல்லாம் இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் உங்களுக்கு அதில் நன்மைகள் ஏற்படுகின்ற தருணம் இருக்குது. அதே மாதிரி சில புரிதல்கள்லாம் இன்றைக்கி ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். ஆனால் தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியதும் அவசியம். சின்ன சின்ன தொழிலில் தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர் கற்பனைகள்லாம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர் புரிதெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்கள் செயல்பாட்டில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். முயற்சி, அதாவது சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடும். தாய் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி நெருக்கடிகளை சமாளிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு அமையும். வியாபாரத்தில் லாபங்கள்லாம் மேம்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் அதிகரி அதிகரிக்கின்ற ஒரு தருணம். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஆர்வங்கள் அதிகரிக்க, படிக்கிற மாணவர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. தாய்மாமன் வழியில் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறுகின்ற ஒரு வாய்ப்பும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிற வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்கார தடைகளெல்லாம் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர நல்ல வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு தொழிலையும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இன்றைக்கி மகாலட்சுமி வழிபாடு. இன்றைக்கி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்றைக்கி மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.